இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு கோடியே எண்பது லட்சம் மதிப்பிலான போதை மாத்திரைகள் பறிமுதல். ராமநாதபுரம் அடுத்து மானங்குடி கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் போதை மாத்திரைகள் திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்திய கடற்கரை ஊடாக அட்டை, சமையல் மஞ்சள், இஞ்சி, வலி நிவாரண மாத்திரைகள், கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் இலங்கைக்கு கடத்தப்பட்டு வருகிறது. கடல் வழியாக நடக்கும் கடத்தல் சம்பவங்களை தடுக்க மத்திய சுங்கத்துறை, கடலோர காவல்படை, கடற்படை மற்றும் மத்திய மாநில உளவுத்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தாலும் அதையும் மீறி சமீப காலமாக அதிக அளவில் கடத்தல் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் கைப்பற்றப்பட்ட போதை மாத்திரைகள் சுமார் ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் என்றும் அதன் சர்வதேச மதிப்பு மூன்று கோடி ரூபாய் இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.